Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை விசுவாசிக்கிற அநேக தேவ பிள்ளைகள் வேதத்தை பற்றிய அறிவு இருந்தும் அவர்கள் தேவ காரியத்துல குருடராகவே இருக்கிறாங்க. யோவான் ஒன்பது நாற்பத்தி ஒன்றுல பார்க்கும்போது இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராய் இருந்தால் உங்களுக்கு பாவம் இராது, நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். அதாவது இதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாம இருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஆனா தெரிந்தும் நீங்க தப்பு பண்ணுனா அது அதிக பாவத்தை கொண்டு வரும். எக்ஸாம்பிளா நிறைய சொல்லலாம். பொய் பேசுதல், அந்நிய தெய்வங்களின் பண்டிகைகளை ஆசரித்தல், விக்கிரகாராதனை, விபச்சாரம், இவை பைபிள் படி தவறு. ஆனா கிறிஸ்தவர்கள் இதை பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பாவங்களை சொல்லலாம். ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. அப்போ இப்படிப்பட்ட பாவங்களை செய்து குருடராய் இருக்கிற நாம இன்னி ஒரு நபருக்கு ஆண்டவரை குறித்து, அவருடைய வேதத்தின் வசனங்களை குறித்து எப்படி சொல்ல முடியும்? நாம எப்படி ஒரு வழிகாட்டியா அவங்களுக்கு செயல்பட முடியும்? அப்படி நாம பண்ணும்போது தேவநாமம் நம்மால் தூஷிக்கப்படும். எப்படி தெரியுமா? இப்படி சொல்றாங்க, அவங்களே அதை சரியான வழியில பின்பற்றல அப்படின்னு நம்ம பின்னாடியே பேச ஆரம்பிப்பாங்க. அறிந்து செய்கிற நமக்கு அதிக பாவமும் கூட. எனவே இப்படிப்பட்ட நபரால் தேவநாமம் மகிமைப்படவே முடியாது. எனவே நீங்க உங்களை சோதனை செய்து பாருங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.